ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஈசனே குரு, குருவே ஈசன். குருவையே ஈசனாக எப்படி ஆட்கொள்வது? குரு வழிபாட்டின் சிறப்பு அம்சங்கள், 5வது பகுதி, Page no 115 120 வரலும் எடுத்துட்டுருக்கேன். ஆல்ரெடி நான் சொல்லிகிட்டே வரேன். தெய்வத்தின் குரலில் பார்த்தேன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பற்றி, முடிவு வந்து ஆஞ்சநேயரை பற்றி, குருவை பற்றி நடுவில் எல்லா புக்லேயும் நிறைய குருவை பற்றி, அத்வைதம், சங்கரருடைய அவருடைய சிறப்பு அம்சங்கள், அவருடைய சரித்தம், அப்புறம் சௌந்தரிய லகரியை பற்றி, இதெல்லாம் மற்ற டாபிக். பட் ஆனால் குரு இல்லாமல் எந்த புக்குமே அந்த 7 வால்யூம் புக்கில் குருவை பற்றி அவ்வளோ எழுதுறார். இப்போ இங்கே என்ன சொல்கிறா பெரியவா அப்படின்னா, ஈசனே குருவாக, குருவே ஈசனாக, என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈசனே குரு அப்படின்னா இந்த லோகத்தில் மனுஷ ரூபத்தில் தெரிகிற எந்த குருவையும் நம்ம தேடி போக மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈசனையே குருவாக ஏற்றுக்கொள்ளுதல், கடவுளையே குருவாக ஏற்றுக்கொள்ளுதல். அப்படி கடவுளையே நம்ம குருவாக ஏற்றுண்ட பொழுது இந்த லோகத்தில் மனுஷ ரூபத்தில் எந்த குருவையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அந்த கடவுளே நம்மளை கைட் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறது. சரியா? இன்னொன்று என்ன, குருவே ஈசனாக அப்படின்னு சொல்கிற போச்சு கடவுளை நம்மளால் பார்க்க முடியாது, அந்த பவர் நம்மள்கிட்டக்க இல்லை இல்லையா? அந்த கடவுளை நினைக்கிற அளவுக்கு பக்தி பண்ணுறதுக்கும் நம்மள்கிட்டக்க திறமை கிடையாது. அப்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற குருவே கடவுளாக நினைச்சு நாம் அவரை அக்செப்ட் பண்ணிக்கிறது. சரி, அது எப்படி ஒரு குருவையே கடவுளாக எப்படி ஏற்றுக்கொள்கிறது? கொஸ்டின் தானே உடனே எல்லாரும் இல்லையா? எப்படி சொல்கிறா பெரியவானா, அகிலாண்ட பிரம்ம இந்த பிரபஞ்சத்தை ஆக்கி படைத்து கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படின்னா, அப்படிப்பட்ட ஈசன் கிட்டக்க நம்மளால அந்த பக்தியை எப்படி செலுத்தணும்? நம்மளால முடியறதா? முடியறதில்ல. ராம நாமம், பகவானுடைய நாமத்தை நம்ம போயிட்டு வரும்போச்சு, உட்காரம்போச்சு, நிற்கிறம்போச்சு சொல்கிறதுக்கு கூட நம்மளால மனசுக்கு ஒப்ப மாட்டேங்கிறது, தோண மாட்டேங்கிறது. அப்படி இருக்கிறம்போச்சு மனுஷ ரூபத்தில் நம்ம மாதிரியே இருந்துன்னு இருக்கக்கூடிய ஒரு குரு கிட்டக்க, ஒரு மகான் கிட்டக்க ஒரு அனன்ய பக்தி வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே குருவையே நம்ம கடவுளாக நினைக்கிறது. சரி, எப்படி எப்படி அந்த அனன்ய பக்தியை பண்ணுறது நாம் அப்படின்னா, பெரியவா சொல்கிறா, அகிலாண்ட பிரபஞ்சங்களை கடவுள் ஆக்கட்டும், ஆட்டி அவருடைய கண்ட்ரோலில் வச்சுக்கட்டும். சரியா? அவர் வந்து அழிக்கவும் அழிக்கிறார். காத்தல், ரக்ஷல், சம்ரக்ஷணம், அழித்தல் எல்லா வேலையும் அவர் பண்ணுறார். அதனால் நம்மளுக்கு என்ன பாதரேஷன்? ஒரு பாதரேஷனும் இல்லை. அந்த மகாசக்தியில் நம்மளுக்கு என்ன வேணும்? ஒரு துளி கிருபை. எதுக்காக? நம்மளுடைய அழுக்கெல்லாம் வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு. அப்போது இந்த சம்சாரத்தில் மாட்டிண்டு முழிக்கிற நம்மளை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பக்தி தேவையாக இருக்குது. அதுக்கு குருவையே நம்ம ஈசனாக கடவுளாக எடுத்துட்டோம் அப்படின்னா அவருடைய கிருப்பை நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா பகவானுடைய தொழிலாக இருக்கக்கூடிய கிரியேஷன், சம்ரக்ஷணம், அழித்தல், மாயை, லீலை, இதெல்லாத்தையும் நம்மளால் இமேஜினே பண்ண முடியாது. நம்ம இன்டர்ஃபியரும் அதில் பண்ண முடியாது. அது நம்மளுக்கிட்ட சக்தி தெரியாது. அப்போது நம்மளுக்கு தெரிவது என்ன அப்படின்னா நம்மளுடைய அழுக்கு என்ன, நம்ம இந்த மாய வலையில் ட்ராப் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுக்கு தெரியாது. இது போகணும். இந்த மாய வலையிலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரணும். இந்த லீலா நாடகத்திலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரத்துக்கு, நம்மளை அழுக்குகள் எல்லாம் வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் தேவையாக இருக்குது, ஒரு ரிலீஃப் தேவையாக இருக்குது. அப்போது எவர் உன்னை வந்து இதிலிருந்து விமோச்சனம் கொடுக்குறாரோ அப்படிப்பட்ட நம்மள மாதிரியே மனுஷ ரூபமாக இருக்கிற குருவை நம்ம ஈசனாக வழிபடலாம் அப்படின்னு பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணுறா. மேலும் சொல்கிறா. நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.